Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா isunova அப்படிங்கிற ஒரு ஆப்னோட டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து புரியும். இந்த ஆப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த குரூப் லிங்க்கில் ஆட் ஆகிட்டு அட்மின் கிட்ட வந்து டீட்டெயில்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. மினிமமாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன் அப்படின்றவங்க மட்டும் லிங்க் வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த ஆப்னோட ஃப்ரண்ட் பேஜ் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும் ஃபுல்லாக உங்களுக்கு. அதில் ஃபஸ்ட்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஆப்பில் மெயின் பேஜில் my device ப்ராஜெக்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. ப்ராஜெக்டில் வந்து ஆப்பினோட ப்ராடக்ட் எத்தனை ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸு. மினிமம் இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 ப்ராடக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து recharge, withdrawal, team, bonus, invitation link, app download பண்ணுறதா இருந்தாலும் இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ப்ராஜெக்டில் போனீங்கன்னா மினிமம் 600 ரூவா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோன்னா டெய்லி இன்கம் வந்து நமக்கு 22 ரூபா 2 பைசா ஆட் ஆகும். ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா 1110 ரூபா நமக்கு வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஜாயினிங் போனஸ் 110 ரூபா கொடுத்துருவாங்க. மினிமம் வித்ட்ராலும் 110 ரூபா. டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 6% வந்து டேக்ஸ் பிடிக்கிறாங்க. ரெஃபரல் இன்விடேஷன் போனஸ் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு 3 லெவலில் கமிஷன்ஸுமே இந்த ஆப்பில் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஆப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கில் ஆட் ஆகிட்டு அட்மின் கிட்ட வந்து லிங்க் வந்து வாங்கிக்கோங்க. ரெண்டாவது ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா 2800 ரூபாய்க்கு டெய்லி வந்து 109 ரூபா 2 பைசா ஆட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வேலிடிட்டி 50 நாள், மினிமம் 3 தடவை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போனஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் 200 ரூபா, இன்விடேஷன் போனஸ் 200 ரூபா. நெக்ஸ்ட்டு கெட் கமிஷன்ஸ் வந்து 3 லெவலில் கமிஷன்ஸ் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜாயினிங் போனஸ் 110 ரூபா வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஆப் மினிமம் வந்து பார்த்திங்கன்னா லான்ச் ஆகி ஒரு 1 மந்த்து கிட்ட ஆகுது. இந்த ஆப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு ப்ராஜெக்டில் 2 பிளான் இருக்குது பாருங்கள். அந்த 2 பிளான் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். யாருமே வந்து ஐ ப்ராடக்ட்லாம் வந்து இப்போதைக்கு வாங்க வேண்டாம் இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட்டு ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து இதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க. இந்த ஆப் லான்ச் ஆகி ஒரு 1 மந்த்து கிட்ட தான் ஆகுது. அது இல்லாமல் ஒரு லக்கி ட்ரா ஸ்பின் வந்து கொடுக்குறாங்க. இது மூலிமா நம்ம இன்கம் வந்து ஏர்ன் பண்ணுற ஆப்ஷன்ஸுமே நமக்கு கொடுக்குறாங்க. நமக்கு கீழே நம்ம ஃப்ரெண்ட்ஸை ஜாயின் பண்ணும்போது அவங்க எந்த ப்ராடக்ட் வந்து வாங்குறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஸ்பின் லெவல் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் வாங்குறாங்கன்னா நமக்கு ஒரு ஸ்பின், அதுவே செகண்டு ப்ராஜெக்டில் வாங்குறாங்கன்னா 2, மூணாவது வாங்குறாங்கன்னா 3, நாலாவது 4, அதை போல் நமக்கு ஸ்பின் வந்து அந்த லெவலில் வந்து நம்ம இன்கம் ஐயா எடுக்கிற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வீக்லி இன்வைட்டடு போனஸும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒரு வாரத்தில் நமக்கு கீழே ஒரு 5 ஃப்ரெண்டை நம்ம இன்வைட் பண்ணுறோன்னும் போது 150 ரூபா, 10 பேர் இருந்தால் 300 ரூபா, 15 பேர் 450 ரூபா, 20 பேர் 600 ரூபா அதை போல் கொடுக்குறாங்க. 30 பேர் இருந்தால் 900 ரூபான்னுட்டு. இது டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 9 மணிலேருந்து நைட்டு 11:59 வரையும் இந்த ஆஃபர்ஸ் வந்து அவங்க கொடுக்குறாங்க.
நெக்ஸ்ட்டு இதில் ரீசார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளார்க்க நம்ம போய் கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ண உடனே நமக்கு வந்து அமௌண்ட் வந்து காட்டும். அதில் நம்ம எந்த அமௌண்ட் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமோ அந்த அமௌண்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பேமெண்ட் மெத்தடில் ஆன்லைன் 6 ஆன்லைன் 5 கொடுத்துருக்காங்க. அதில் எந்த பேமெண்ட்டில் நமக்கு ஓகே ஆகுதோ அந்த பேமெண்ட்டில் பேடிஎம் மூலியமாக இல்லை கூகுள் பே அது போல் நம்ம யூஸ் பண்ணி ரீசார்ஜ் வந்து பண்ணிக்கிட்டு ப்ராடக்ட் வந்து பை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் போனஸ் கோடுமே வந்து குரூப்பில் வந்து கொடுக்குறாங்க. Thank you friends.